Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நல்ல காரசாரமான செட்டிநாடு ஸ்பெஷல் nandu kulambu தான். அதுக்கு இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5-6 பூண்டு பல் சின்னதாக கட் பண்ணி தோல் நீக்கி வச்சுருக்கிற இஞ்சி துண்டுகள் எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நண்டு குழம்புக்கு நல்லா மிளகு காட்டமாக போட்டோன்னா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மிளகு கூட ஒரு ஸ்பூன் கூட நம்மளுடைய உரப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ மசாலாவை அரைச்சி வச்சுட்டு நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. கடைசியில் நண்டில் கவிச்ச வாடை கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டனா நண்டில் எந்த ஸ்மெல்லுமே வராது. கடல் உணவுகளே ரொம்ப டேஸ்டான உணவு நண்டு உணவு தான். அதுவும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த சம்மர் டைமில் அதிகமாக ஜலதோஷம்லாம் பிடிச்சி காய்ச்சல் வரும். இந்த நண்டு சூப்பு வச்சு குடிக்கும் போது நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற சளி எல்லாமே தானாக இறங்கிரும். நண்டு இரத்த அழுத்தத்துக்கும் ரொம்ப நல்லது. மூளையும் நல்லா ஆக்டிவாக வேலை செய்ய வைக்கும். இப்போ நம்ம நண்டு கிரேவியை ரெடி பண்ணலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். எந்த குழம்பாக இருந்தாலும் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு தான் கலரும் டேஸ்ட்டும் அந்த குழம்புல அட்டகாசமாக இருக்கும். ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வதக்கினா சீக்கிரத்திலே வதங்கிடும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இப்போ மஞ்சள் தூள், மசாலா தூள் ஆட் பண்ண போகிறோம். குழம்பு மசாலா தூள் வீட்டில் ரெடி பண்ணாதான் ஒரு 2 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இப்போ நல்லா கொதித்த பிறகு நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை ஆட் பண்ணிட வேண்டியதான். நண்டு ரொம்ப நேரம் குக் ஆகாது, சீக்கிரத்திலே குக் ஆகிரும். அந்த நண்டோட ஓடுகள் எல்லாமே நல்லா ரெட் கலரில் மாறிடுச்சுனாவே நண்டு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நண்டு ரெசிபி நான் நிறையாவே போட்டிருக்கிறேன். நண்டு கோலா உருண்டை, நண்டு எப்படி க்ளீன் பண்ணணும், நண்டு ஃப்ரை எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், லிங்க்கும் கொடுக்குறேன் கீழே.
சூப்பரான nandu kulambu நமக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து கசகசா வத்தல் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிட்டேன். கடைசியில் நம்ம மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூப்பரான எம்மியான ஒரு nandu kulambu ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மரில் நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நண்டு கிடைக்கிற நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டோன்னா ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. டயட்டில் இருக்கிறவங்க கூட நண்டு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இரத்த சோகையும் இது தடுக்கக்கூடியது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உடனே வரும்.